திருவாரூரில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்களின் சங்க இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. திருவாரூரில் உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கம் இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறைவு விழா கூட்டம் மாவட்ட தலைவர் பாலசுப்ரமணிய தலைமையில் மாவட்ட செயலாளர் தெட்சிணாமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் ராமசாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கருவூல தலைவர் பிரபாகரன், மண்டல தலைவர் ராஜகோபாலன், மாநில துணைத் தலைவர் சக்திவேல் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இக்கூட்டத்தில் ஓய்வு பெற்ற அலுவலர்கள் தமிழ்நாடு அரசிற்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானங்களாக நிறைவேற்றினர். இதில் மருத்துவ படிப்பினை ரூபாய் ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், ஓய்வூதியர் மறைவுக்கு பின்னர் வழங்கப்படும் குடும்ப பாதுகாப்பு நிதி ரூபாய் ஐம்பது ஆயிரத்தை ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பது ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு வழங்குவதைப் போல் பண்டிகை முன்பணம் ரூபாய் ஆறாயிரம் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு அமல்படுத்திட வேண்டும், ஓய்வூதியர் இறந்தால் அவரது வாரிசு குடும்பத்தார்களுக்கு பாதுகாப்பு நிதி ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்குவதைப் போல் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்திட வேண்டும் உள்பட தீர்மானங்கள் நிறைவேற்றினர். முன்னதாக தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் சார்பில் வருகை தந்த ஓய்வூதியர்கள் பயன்பெற கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
நமது இயக்கத்தை சொல்லி மாநில பொறுப்பாளர்கள் சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் செய்ய என்று எங்களிடம் சொன்னார். புலவர் தலைவர் நானும் சென்றோம். அப்பொழுது.
ஆய கலைகளாம் அறுபத்து நான்கிற்கும் என்றும் பெரும் புகழே தேனினும் இனிய.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் என்னோட பேர் வந்து தங்கராஜ். இங்கே உஜ்ஜீவன் மா ஏழாயிரத்தி தொண்ணூ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு எட்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எட்டாயிரம் ரூபாய்.
பொறுப்பாளர்கள், மாநில தலைவர், செயலாளர், நாகை மன்ற தலைவர்கள் எல்லாம் சென்று கரோனா காலத்திலே ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் உங்களிடத்திலெல்லாம் வசூல் செய்த தொகையை கொண்டு கொடுத்து இந்த கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கைகளாக ஒரு தீர்மானங்கள் போட்டு அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் நிதியமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்களையும் அழைப்பதாக ஒரு முடிவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசாணைகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்காக மாநில சங்கம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் தேவைப்படுகிறது.